விஜய் தாத்தா ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. அங்கேருந்து வெண்ணிலா வராங்க. வந்த உடனே கோவமாக கேட்குறாங்க, எதுக்காக எங்கள் அம்மா அப்பாவை ஆக்சிடென்ட் பண்ணி சாகடிச்சிங்க அப்படின்னு விஜயை கேட்குறாங்க. அதை கேட்டோடனே விஜய் அப்படியே ஷாக் ஆகுறாரு. தாத்தா எல்லாருமே பார்க்குறாங்க. நான் என்ன பண்ணேன் அப்படின்னு விஜய் கேட்குறாரு. ஆமாம், நீ தான் பண்ணியிருக்க, எதுக்காக அப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வெண்ணிலா கத்துறாங்க. நான் எதுவுமே பண்ணலை, நீ தப்பாக புரிஞ்சிட்ருக்க அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதுக்குள்ளே பசுபதி எல்லாருமே அங்கே வராங்க. ராகினி எல்லாருமே வராங்க. வந்தவொடனே அஜயோட அப்பா சொல்கிறாரு, ஆமாம், நீ சொல்லி தான் நான் வந்து வெண்ணிலாவோட அம்மா அப்பாவை ஆக்சிடென்ட் பண்ணுற மாதிரி எல்லாமே நான் பண்ணேன், நீ தான் எல்லாத்துக்குமே காரணம் அப்படின்னு சொல்கிறாரு. அதை கேட்டோடனே அப்படியே விஜய்க்கு கோவமாக வருது. ஏன் மேலேயா பழி போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அஜயோட அப்பாவை போய் அப்படியே அப்படியே ஷர்ட்டை பிடிச்சி அடிக்க போகிறாரு. எல்லாருமே அப்படியே தடுக்கிறாங்க. விடுப்பா விடு அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா எல்லாருமே தடுக்கிறாங்க. எதுக்காக இப்படி பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்கள் பண்ணுறது எல்லாமே தப்பு, விஜய் எந்த தப்புமே பண்ணலை அப்படின்னு தாத்தா எல்லாருமே சேர்ந்து சொல்கிறாங்க. பாட்டிக்கும் அப்படியே கோவமாக வருது. தேவையில்லாத பழியெல்லாம் இங்கே போட்டுட்டு இருக்காதீங்க, என் விஜய் வந்து எதுவுமே பண்ணலை அப்படின்னு பாட்டியும் சொல்கிறாங்க. இங்கே பாரு விஜய், நீ பண்ணது எல்லாமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலா சொல்கிறாங்க. நீ பண்ணது எல்லாமே தப்பு தானே, நீ என்ன பண்ணுற, நீ வெண்ணிலாவை கல்யாணம் பண்ணி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெண்ணிலாவோட மாமா சொல்கிறாரு. அதை கேட்டோடனே விஜய்க்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. ஓ, எல்லாரும் சேர்ந்து பிளான் போட்டு தான் இங்கே வந்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இங்கே பாரு, இந்த கல்யாணம் மட்டும் நடக்கலை, கண்டிப்பாக நான் போயிட்டு போலீஸில் எல்லாமே சொல்லிவிடுவேன், நீ தான் காரணம்னு சொல்லிட்டு அஜயோட அப்பா சொல்கிறாரு. அதை கேட்டோன்னே அப்படியே விஜய்க்கு இன்னும் கோவம் அதிகமாக வருது. அப்படியே அடிக்க வராரு. மறுபடியும் அப்படியே தடுக்கிறாங்க.